ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு போகிறீங்க, ஊர் விட்டு ஊர் வருது. இடமாற்றம் ஒன்று. நீங்கள் இடம் மாறும்போது தண்ணி மாறுது. எங்கேயாவது கண்டாமினேட்டட் வாட்டர் குடிச்சிருப்பீங்க. வர வழியில் நம்ம பாட்டிலில் தான் குடிக்கிறோன்னாலும் எங்கேயாவது ஹோட்டலில் ஒரு ஒரு ரெண்டு மடக்கு தண்ணி குடிச்சிருப்போம். அந்த வாட்டர் இன்ஃபெக்ஷன் வேறு. அதுவும் போக பிரயாணப்பட்டு வரும்போது எப்படியும் தனியாக வரமாட்டீங்க. தனி கார் உங்களுக்கு கொடுக்குறாங்களான்னு கொடுத்தாலும் தன்னால் ஓடாது. நீ ட்ரைவ் பண்ணீங்களா காரில்? வரும்போது ஒரு பஸ்ஸுலேயோ வேன்லேயோ கார்லேயோ கூட மெம்பர்கள் கொஞ்சம் பேர் இருந்து தான் நம்ம வருவோம். வரும்போது காருக்குள்ளே இருந்து வரேன்னா ஒரு ஒருத்தர் ஒரு தும்மல் அடித்தாருன்னா சுற்றி இருக்கவங்களாம் அவுட்டு, அவ்வளோதான். உங்கள் நோய் எதிர்ப்பு தன்மை எந்த அளவுக்கு இருக்கோ, நீங்கள் உங்களுக்கு நீங்கள் அவர் தும்மல் அடிக்கும்போது அந்த ட்ராப்லெட் அப்படி போய் விழும். இப்படி இப்படி அப்படி செதறி விழும்போது நீங்கள் மூச்சு காற்று உள்ளே இழுக்கிற நேரம்னா அதில் போய் மூக்கில் டெபாசிட் ஆயிரும் வைரஸ். அப்போ ஒன்றுமே தெரியாது. அது இன்குபேஷன் பீரியட்னு ஒன்று இருக்குது. எந்த ஒரு கிருமியானாலும் உடலில் ஒரு இடத்துல ஒட்டிக்கிட்டுனா அல்லது ரத்தத்தில் கலந்துட்டுனா அது நோய் உண்டு பண்ணக்கூடிய ஆற்றலை பெறுவதற்கு அது வந்து அது உற்பத்தி ஆகி உற்பத்தி ஆகி ஒன்று நூறு ஆகி நூறு கோடி ஆகி கோடி எத்தனையோ கோடி ஆகி அது ரத்தத்துலலாம் கலந்து உங்களுக்கு காய்ச்சலை உண்டு பண்ணுறதுக்கு ஒரு பீரியட் இருக்கும், ஒரு லேக் பீரியட் இருக்கும். நீங்கள் இன்றைக்கி ஊருக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நாளை கழித்து தொண்டை வலி வரும் அல்லது நாளைக்கு வரும். அந்த குவாண்டம் ஆஃப் இன்ஃபெக்ஷன் எவ்வளோ உள்ளே போயிருக்கோ, உங்கள் நோய் எதிர்ப்பு தன்மை எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நோய் நோயை உண்டு பண்ணுறதுக்கான டைம் வந்து இன்குபேஷன் பீரியட். அது நீங்கள் கொரோனாக்காரனை பார்த்துட்டு வரீங்கன்னா அன்றைக்கு வராது. அந்த பழைய விளம்பரத்தில் ஓ எங்கேயோ வெளியில் போய் ஏதோ ஜாமான் வாங்கிட்டு வந்தால் வந்த உடனே இருமிட்டு அடப்பான், தூக்கிட்டு ஆம்புலன்ஸில் ஓடுவாங்க. அது தவறு. உடனேலாம் வராது. இன்குபேஷன் பீரியட் இருக்குது. அதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஒவ்வொரு நோய் கிருமிக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அந்த இது வந்த பிறகு அது நோயை உற்பத்தி பண்ணும். தொண்டை சம்மந்தமான வியாதி ஏன் வருதுன்னா காற்றில் பரவக்கூடியது, ஈஸியாக தொட்டிக்கிடும். நிறைய பேருக்கு ஒருத்தருக்கு பிரச்சனை இருந்ததுன்னா அவங்க வந்து அந்த ரூமில் க ஒரு க்ளோஸ் கம்பார்ட்மெண்ட்டில் தான் நீங்கள் பிரயாணம் பண்ணி வர்றீங்க. அப்படிங்கும்போது இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அது அந்த கிருமியை பொறுத்து உங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாளில் வரலாம், நாலஞ்சு நாளில் கழித்து வரலாம். இதுதான் மெயின் காரணம். அந்த டஸ்ட்டு, பொல்யூஷன். பொல்யூஷன் போக நீங்கள் அந்த கிருமிகளை நீங்கள் சேகரிக்கிறதுக்கு ஒரு டைம் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்குது பல இடங்களுக்கு நீங்கள் சுற்றிட்டு வரும்போது. அதனால தான் கடைகளுக்கு போகும்போது கூட்டமாக இருக்கும்போது மாஸ்க் போட்டுங்கன்னு சொல்கிறோம். அங்கே தான் வாய்ப்பு அதிகம். கடைக்கு போயிட்டு வந்தோடனே உங்களுக்கு தொண்டை வலியெலாம் வராது. ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும். அது இந்த அது பேர் இன்குபேஷன் பீரியட். அந்த பீரியட் எடுத்து தான் வரும்.
தொண்டையில் ஏன் வருது அப்படின்னா, வைரஸுக்கு எல்லாமே ஒரு குணம் இருக்குது. முதல்ல லேசாக காய்ச்சல் அடிக்கும், ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு அடிக்கும்போது என்ன, அது பேர் வைரீமியா. வைரஸ்ஸு ரத்தத்துக்குள்ளே இருந்து மல்டிப்ளை பண்ணி வருது. அப்போ அதனுடைய டாக்ஸின்ஸ், அதனுடைய கழிவுப் பொருள்லாம் வெளியேறும்போது அது பைரோஜெனிக், அது காய்ச்சல் உண்டு பண்ணுது. இது வந்துக்கிட்டு இருக்குதா? அப்புறம் ஒவ்வொரு வைரஸுக்கும் ஒரு டார்கெட் ஆர்கன் இருக்குது. இப்போ மஞ்சக்காமாலை வைரஸ் வந்திருக்குன்னு வைங்க, ரெண்டு நாள் லேசாக காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கும். டார்கெட் ஆர்கன் என்னது? லிவர், கல்லீரலவே உட்காந்துக்கிடும், மற்ற எல்லா இடத்தையும் விட்டுரும். அங்கே புண்ணாக்கி ரணமாக்கி அந்த பிலிருபின் லெவல் கூட கல்லீரல் புண்பட்டதுக்கான அறிகுறிகள்லாம் ரத்தத்தில் வந்துடும், மாற்றங்கள் வந்துடும். லிவர் சிக்கன் பாக்ஸ் வருது, பைரீமியா ரெண்டு நாளைக்கு இருக்கும். அதனுடைய டார்கெட் ஆர்கன் என்னது? ஸ்கின், தோலில் வந்து அப்படியே உங்களுக்கு பிளப்ஸாக வந்துடும். இந்த வைரஸுக்கு என்ன, இது ஃபெரிஞ்சைட்டிஸ், இது வந்து இன்ஃப்ளூயன்ஸா வைரஸு, அது ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் தான் அதுக்குரிய டார்கெட் ஆர்கன். சுற்றி காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கும், தொண்டையில் வலிக்கும், அப்புறம் அப்படி மூச்சு குழாய்க்கு வந்தோம் இருமல் வரும், நெஞ்சில் சளி பிடிக்கும். அந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு வைரஸுக்கும் ஒரு டார்கெட் ஆர்கன் அங்கே தான் உட்காரும். இந்த வைரஸ் போய் லிவரில் உட்காராது. ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு உறுப்புகளை பாதிக்கக்கூடிய அளவுக்கு அந்த மாதிரி வைரஸ்கள் ஏற்கனவே அவங்க பெர்மிஷன் வாங்கி வந்திருக்காங்க. இது இப்போது கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலே நான் மனுஷனை போனால் மனுஷனுக்குள்ளே பூந்தா தொண்டையில் மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் எல்லாம் சர்டிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா நான் லிவரில் மட்டும்தான் இருப்பேன், நான் ஸ்கின்னில் மட்டும்தான் இருப்பேன், சிக்கன் பாக்ஸ் வருது நான் தோலை தாண்டி உள்ளே போக மாட்டேன் அப்படிங்கும்போது நம்ம ஸ்கின் அண்ட் மியூக்கஸ் மெம்பரேன் தொண்டையில் இங்கெல்லாம் புண்ணாக்கும். புண்ணாக்கும் போது நோய் எதிர்ப்பு தன்மை குறையும் போது செகண்டரி இன்ஃபெக்ஷன் இருக்குது. இப்போ ஒரு புலி ஒரு மாட்டை அடித்து போட்டு சாப்பிட்டு போகுது, முழுசுமாக சாப்பிடும், கொஞ்சம் போல் சாப்பிட்டு அது பாட்டில் போட்டு போயிடும். அடுத்தால நரி வரும், அந்த நரி சாப்பிட்டு போட்ட பிறகு கழுகு வரும். இதெல்லாம் யார்? இவங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிஸ்டிக் இன்ஃபெக்ஷன். ஒரு நோய் வந்து நம்ம உடலை தாக்கிட்டு போனால் இவன் கொஞ்சம் அடி வாங்கியிருக்கான், இந்த நேரம் நம்மளே இவனை ஒரு அடி அடிச்சுக்குவான். இவன் கல்லனை பிடிச்சி கட்டி வச்சிருக்கேன்னு வைங்க, அந்த நேரம் எல்லோரும் சும்மா நோஞ்சா கூட ரெண்டு குத்து குத்திட்டு போவான். ஏன்னா இவனை அடிக்கணும்னு ஒரு ஆசை இருந்திருக்கும், இதான் ஒரு வாய்ப்பு. ஏன்னா கையை பிரமங்கையெல்லாம் கட்டியிருக்கு, அவன் ஒன்றும் நம்மளை தொட மாட்டான்னு தைரியத்தில் ரெண்டு குத்து குத்திட்டு போவான். அந்த மாதிரி ஒரு நோய் வந்த பிறகு வைரஸ் வந்துட்டுன்னா நோய் எதிர்ப்பு தன்மை குறைஞ்சிரும், அதுக்குள்ளே நிமோனியா உண்டு பண்ணுற கிருமியெல்லாம் உள்ளே வந்துடும். அதான் ஆப்பர்ச்சுனிஸ்டிக் இன்ஃபெக்ஷன், நேரம் பார்த்து உள்ளே நுழையிறது. அந்த இன்ஃபெக்ஷன் தான் செகண்டரி இன்ஃபெக்ஷன். சிக்கன் பாக்ஸில் நீங்கள் சிக்கன் பாக்ஸுக்குரிய வைத்தியம் இல்லாட்டி கூட செகண்டரி இன்ஃபெக்ஷன் திரும்ப நிமோனியா, டயரியா அதெல்லாம் வரும். அதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். அதான் செகண்டரி இன்ஃபெக்ஷன். அது பேர் செகண்டரி இன்ஃபெக்ஷன் இல்லைன்னா ஆப்பர்ச்சுனிஸ்டிக் இன்ஃபெக்ஷன். எங்கேருந்து எங்கே போயிட்டோம், எங்கேயோ பூந்து எங்கேயோ வந்துட்டோம். ஆ ஏன் தொண்டை வலி அடிக்கடி வருதுன்னு கேட்டீங்க. வெளியூர் போயிட்டு வந்தால் வர காரணம் இதுதான்.